எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் ஆமோ வித்யசாரா. நான் 12ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் தற்போது உங்கள் அனைவரிடம் பகிர வந்துள்ள தலைப்பு கனவு. கனவு என்பது ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் எவ்வாறு முகத்தில் வேறுபட்டிருக்கிறார்களோ, பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருக்கிறார்களோ, அதுபோன்றே ஒவ்வொருவரின் கனவும் வித்தியாசமானது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு. நாம் கனவு என்ற பொது தலைப்பை கொண்டு ஒவ்வொருவரிடமும் கேட்டால் ஒவ்வொருவரும் அதற்கு ஒவ்வொரு பதில்களை கூறுவார்கள். ஒருவர் கூறுவார், கனவு என்பது நான் தினமும் உறக்கத்தில் காண்கிறது தானே, இதில் என்ன அதிசயம் இருக்கிறது என்று கூறுவார்கள். அதே சில பேர் கூறுவார்கள், கனவு என்பது நாம் அப்துல் கலாம் ஐயா கூறுவது போல் உறக்கத்தில் காண்பதல்ல, நம்மை உறங்க விடாமல் செய்வதே கனவு என்பார்கள். அதுபோன்று ஒவ்வொருவருக்கும் கனவை பற்றிய சிந்தனை வெவ்வேறு உண்டு. நாம் கனவு என்ற தலைப்பை பார்த்துவிட்டால், கனவு என்பது நாம் சாதாரண குடிசையில் இருப்பவர்களுக்கு மாளிகையில் வாழ வேண்டும் என்ற ஒரு கனவு, பாய்களில் தூங்குபவர்களுக்கு மெத்தையில் தூங்க வேண்டும் என்ற ஒரு கனவு. இவ்வாறு ஒவ்வொருவர்களுக்கும் கனவு ஒவ்வொரு விதம். கனவு காண வேண்டும் என்பது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களும் கனவு காணுவார்கள். இந்த கனவில் நம் முன்னோர்கள் கண்ட கனவால் தான் நாம் இன்று குடியரசு தினங்கள் எல்லாம் சுதந்திர இந்தியாவை கொண்டாடி வருகிறோம். இது நம்ம இந்த இப்பொழுது இருக்கிற இந்தியாவிற்கு காரணமே நம் முன்னோர்கள் கண்ட அருமையான கனவுகள் மட்டுமே. எனவே அவர்களெல்லாம் கூறுவது போல் இளைஞர்களாகிய நாமே நம்ம இந்தியாவை இதற்கும் மேல் வல்லரசாக மாற்ற வேண்டும். அதற்கு நாம் கனவு காண வேண்டும். கனவு காண்பதில் எந்த ஒரு தவறும் அல்ல. நாம் எவ்வாறு வேண்டுமானாலும் கனவு காணலாம். நாம் சாதாரண டீ கடை நடத்தி கொண்டு முதலமைச்சராக வேண்டும் என்றும், அல்லது சாதாரண மிகவும் குறைவான மதிப்பெண்களை பெற்றுக்கொண்டு நாம் பள்ளியில் முதல் பரிசு வாங்க வேண்டும் என்றும் கனவு காணலாம். ஆனால் இதற்கு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், கனவு மட்டும் நம் வாழ்க்கையில் இருந்து விடக்கூடாது. நம்ம வாழ்க்கையின் இறுதியில் அந்த கனவை எவ்வாறு நினைவாக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கனவு கனவாகவே போய்விடக்கூடாது. அதனை எவ்வாறு நினைவாக்க வேண்டும் என்பதை நாம் நம்மின் உழைப்பிலேயே அதனை கொண்டு வர முடியும். எனவே நாம் என்ன ஒரு கனவு கண்டாலும் அதனை எவ்வாறு நம் வாழ்க்கையில் உண்மையாக்கலாம், அதனை எவ்வாறு நம் வாழ்க்கையில் அடையலாம் என்பதை கண்டு அந்த கனவிற்கு வயிற்று நாம் உழைக்க வேண்டும். எனவே கனவை காணுங்கள், அதற்கு உங்கள் உழைப்பை தாருங்கள், விஸ்வரூப வெற்றியை அடையுங்கள் என உங்கள் அனைவரின் கனவுகளையும் நன்றாக அடையுங்கள் என கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி.
கனவு.